பள்ளிக்கல்வித்துறையுடைய EMIS இணையதளம் மூலமா ஆசிரியர்களுக்கான பணிச்சுமை ரொம்ப அதிகமா இருக்கிறதாவும் அதுக்கு சரியான ஒரு தீர்வு வேணும்னு Oneindia நிறுவனத்துடைய எக்ஸிகியூட்டிவ் எடிட்டர் NelsonCavier சமீபத்துல பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழிய நேர்காணல் செய்யும் பொழுது ஒரு கேள்வியை முன் வச்சிருந்தாரு. அதற்கு கூடிய விரைவில் சரியான தீர்வு எட்டப்படும்னு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் உறுதியளிச்சிருந்தாரு.
திமுக ஒவ்வொரு முறை ஆட்சிக்கு வருவதற்கும் அரசு ஊழியர்கள், அரசு ஆசிரியர்கள் ஒரு பெரிய காரணம்னு சொல்லுவாங்க. நீங்க தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருந்த பழைய ஓய்வூதிய திட்டம், இப்போ என்ன சொல்ல போனா அந்த ஏர்ன்டு லீவ் சரண்டர் கொடுக்குற அமௌண்ட்டு, இப்போ இஎம்ஐஎஸ்க்கே வந்து நீங்க ஆசிரியர்களை வேலை வாங்குறீங்க, நிறைய குற்றச்சாட்டுகளை அரசு பள்ளி ஆசிரியர்கள் வைக்கிறாங்க. இவன் தான் நீங்க அசிஸ்டன்ஸ் கொடுத்திருந்தாலுமே கூட அது இன்னும் பெரும்பாலான பள்ளிகளுக்கு போய் சேரல. இந்த ஆசிரியர்களுடைய குறை இப்போ தீரும்.
சரி, ஆசிரியர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து இப்போ எம்எஸ்ஸை பற்றி நீங்கள் சொல்கிறீங்க. எம்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான குறைகள் ஒரு 2 வருஷமாகவே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சார் இதுலேருந்து கொஞ்சம் இப்போ குறைக்க சொல்லுங்கள் சார், நாங்கள் வந்து ஆசிரியர் பணியை நாங்கள் பார்க்கணும்னு சொல்லும் பொழுது உடனடியாக அதுக்கு நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் காதுக்கும் வந்து அவங்க கூப்பிட்டு பேசுனதுனால தான் இப்போ ஒரு தனியார் அமைப்பின் மூலமாக சில பேர், நீங்கள் உங்களே தெரியும், நம்ம வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்ஸ்ட்ரக்டர்ஸ் மாதிரி ஒருத்தங்க போட்டு அவங்க தான் அந்த வேலையை பார்க்கணும்.
போட்டிருக்காங்க.
உதாரணத்துக்கு ஒரு மாவட்டத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5, 6, 7 ஸ்கூலுக்கு ஒருத்தர் இருந்து அவங்க அதுக்கான பணிகளை பார்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். எல்லாத்துக்கும் வந்து இப்போ டேப் நம்ம கையில் கொடுத்துருவோம். செகண்ட் கிரேட் டீச்சர்ஸுக்கு ஃபஸ்ட்டு ஃபேஸ் வந்து 79,000 டீச்சர்ஸ்க்கு டேப் கூட அது ஈஸியாக இருக்கணும், அவங்க போடுற பதிவு, அதாவது அவங்க போடுற அட்டண்டன்ஸ் எடுக்கிறது கூட ஈஸியாக இருக்கணும்னு சொல்லியிருக்கோம். இது இல்லாமல் இப்போ நாங்கள் வந்து ஒரு தனியாக ஒரு கமிட்டி போட்டு இப்போ ஒரு சர்க்குலர் கொடுத்துருக்கோம். அதில் என்னென்ன வேலையெல்லாம் மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும், எது எதெல்லாம் செய்ய வேணாம் அப்படின்னு அதை நம்ம மிக விரைவாக நான் அதை அறிவிக்க இருக்கின்றேன் நான். ஸோ இந்த மாதிரியான ஆசிரியர்களுக்கான அந்த பேர்டன் இல்லாமல் எனக்கு டெக்னாலஜி வளர்ந்துருக்கு, நிறையா டேட்டா கேப்சர் பண்ணும்பொழுது அது சார்ந்து இன்னும் திட்டத்தில் வந்து நம்ம எஃபெக்டிவாக கொடுக்க முடியும், ஆப்டிமைஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஆசையில் தான்.
இல்லை, உங்களுடைய ஒரு கல்வித்துறையை மேம்படுத்துகிற கனவோ நீங்கள் அறிமுகப்படுத்துகிற திட்டங்களோ எந்த வகையிலும் அதை குறை சொல்கிற மாதிரி இல்லை. ஆனால் அதை எக்ஸிக்யூட் பண்ண வரும்போது we don't have a separate body. நம்ம திரும்ப ஏற்கனவே பேர்டனாக இருக்கிற ஆசிரியர்கிட்டயே அதை கொண்டு போய் ஒப்படைக்கிறோமாங்கிறதான் கேள்வி.
இல்லை, ரெண்டு விதமாக இப்போ இன்றைக்கி வந்து நம்ம டைல்யூட் பண்ண பார்க்குறோம். நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ 6300 பேர் இப்போ தனியாக ஒருத்தங்களை போட்டு அவங்கள அந்த வேலையை பார்க்க சொல்வதாக இருந்தாலும் சரி, அதில் இப்போ அது இல்லாமல் நம்மளோட டீச்சர்ஸ் என்ன பண்ணுறாங்களோ அவங்க இதெல்லாம் நீங்கள் செஞ்சால் போதும் அப்படிங்கிற சர்க்குலர் மிக விரைவாக வரும். உள்ளபடியாக அவங்க வந்து ஹாப்பியாக அதை ஃபீல் பண்ணுவாங்க.
இந்த நிலையில தான் பள்ளிக்கல்வித்துறையுடைய EMIS இணையதள தரவுகளை பதிவேற்றம் செய்யறதுல ஆசிரியர்களுக்கு பணிச்சுமை குறைக்கப்பட்டு அதற்கான வழிகாட்டுதல்களும் வெளியிடப்பட்டிருக்கு. கல்வி தகவல் மேலாண்மை முகமைன்னு சொல்லக்கூடிய EMIS இணையதளத்துல மாணவர்கள் குறித்த தகவல்கள், வருகை, செயல்பாடுகள் உள்ளிட்டவற்றை தினமும் உள்ளீடு செய்யணும். பல தரவுகளை தினமும் ஆசிரியர்கள் உள்ளீடு செய்யறதுனால கற்பித்தல் பணிகள்ல பாதிச்சு கற்பித்தல்ல கவனம் செலுத்த முடியலன்னு, இதனால பணிச்சுமையை குறைக்கணும்னு ஆசிரியர் சங்கங்கள் பல ஆண்டுகளா கோரிக்கையை விடுத்துட்டு இருந்தாங்க. அதே கேள்வியதான் நம்ம நிறுவனத்துடைய எக்ஸிகியூட்டிவ் எடிட்டரும் ஆசிரியர்கள் சார்பா அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கிட்ட முன் வச்சிருந்தாரு. அதற்கான தீர்வாதான் இப்போ EMIS இணையதளத்துல ஆசிரியர்களுடைய உள்ளீட்டு பணிச்சுமைங்கிறது குறைக்கப்பட்டிருக்கு. மேற்குறிப்பிட்ட மாற்றங்கள் எல்லாம் உடனே நடைமுறைக்கு வரும்னு பள்ளிக்கல்வித்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு.